ஃபர்தா, பிளைன் ஹிஜாப். நம்ம இந்த ஸ்டோன்ல இருந்து நம்ம இனி பாதுகாத்துக்க போறோம், நம்ம பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்ல போறோம். இல்லம்மா என் பிள்ளை கேட்க மாட்டேங்கிறா, சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறா, இதைத்தான் வாங்குவேன்னு சொல்றா, பொழிச்சுன்னு வைங்க. உங்க பிள்ளை தானே, நீங்க தானே வளர்த்துனீங்க, நீங்க தானே கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்க, பொழிச்சுன்னு வைங்க. நாளைக்கு யார் நரகத்துக்கு போறது? நாளைக்கு ஆண்டவன் கேள்வி கேட்டா தனித்தனியா விசாரிப்பேன்னு சொல்லியிருக்கானே, அல்லாஹ் கேட்கும் போது யார் பதில் சொல்றது? என்ன பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கேன்னு கேட்பான். என்னால பதில் சொல்ல முடியாது. ரெண்டு அப்பா அப்பி பார்த்தேன்னா சொல்றதுக்கு எனக்கு ஒரு சீன் வேணும்ல, அதுக்காக தான் வச்சது. இன்னொரு விஷயம், இந்த பிள்ளைகளுக்கு இங்க நடக்கிற சூழ்ச்சிகளை உள்ளது உள்ளபடி நீங்க எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணாலே அவங்களுக்கு புரியும், கண்டிப்பா விளங்குவாங்க. நமக்கு நம்பிக்கை இருக்கு. இந்த ஹிஜாபை டிசைன் டிசைனா போடுறதுங்கிறத பாத்திருக்கீங்களா? இப்படியே மடிச்சு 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 இங்க ஏத்தி இங்க ஒரு பின்னு, அப்புறம் இந்த பக்கம் மடிச்சு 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 இங்க ஒரு பின்னு, அது பிறகு இங்க கீழே ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழுன்னு ஒரு ஏழு படிக்கட்டு, அவ்வளவுதான் ஹிஜாப் முடிஞ்சது. ட்ரெண்டிங்கா ஹிஜாப் போடுவது எப்படி? இப்ப எதுக்கு போட்டீங்க? இது எதுக்கு போட்டீங்க? இப்ப என்ன செஞ்சிருக்கீங்க ஹிஜாப்ல? என்னத்துக்கு இதை போட்டீங்க? இதை வந்து ட்ரெண்டிங் சொல்லி யூடியூப்ஸ்ல இதை கத்துக் கொடுக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்காங்க. இது மாதிரி இருபது முறைகள் இருக்கு. ஹிஜாப் இவ்வளவு டிசைன் டிசைனா போடுங்க, இந்தந்த மாதிரி மடிச்சு மடிச்சு வைங்க அப்படின்னு. மடிச்சு வைப்பது ஹிஜாப் இல்ல, போத்திக்கிறது பேர் தான் ஹிஜாப். எல்லாம் போத்திருக்கீங்களா? குளிருக்கு எப்படி போத்துவீங்க? டிசைன் டிசைனா குளிருக்கு போத்துவோமா? கடுமையான குளிர், நடுங்கிட்டு இருக்கோம், விரைச்சு போயிருவோமான்னு தெரியல, பயமா இருக்கு. ஒரு பெரிய கம்பளியை கொடுத்துருக்காங்க, எப்படி போத்துவோம்? அப்படியே உள்ள போத்தி கை காலை உள்ள விட்டுட்டு கப்சுப்புன்னு உள்ள இருக்க மாட்டோமா? அப்படி உள்ள புகுந்துக்கிறதுக்கு பேர் தாங்க ஹிஜாப். எல்லாத்தையும் உள்ள புகுத்தி கொண்டு நான் பாதுகாப்பா இருக்கேன் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம். அந்த மாதிரி நீங்க ஹிஜாப் போட்டிருக்கீங்களான்னு பாருங்க, நீங்களே செக் பண்ணுங்க. வீட்டுல இனிமே அதை போல மாறக்கூடிய ஒரு பாக்கியத்தை இறைவன் நமக்கு தரட்டும். இது ஒரு பெரிய அவேர்னஸா நம்ம வெளியே பரப்ப தேவையா இருக்கு. ஏன்னா எதிராளியோட சூழ்ச்சி என்னவா இருக்குன்னா, இந்த பிள்ளைகள்லாம் பொம்பளை பிள்ளைகள், இந்த பிள்ளைகளை நான் அழகா இருக்கணான்னு கண்ணாடியை பார்த்துட்டு இதை இப்படி மடிச்சு அப்படி மடிச்சு இங்க ஒரு பின் குத்தி, இங்க ஒரு ஒரு காத்தாடி பட்டத்தை பறக்க விடுறது, இங்க ஒரு பின் குத்திட்டா இங்க ஒரு துணி வந்து அது விசாம பறந்துகிட்டு இருக்கும். அப்ப இந்த மாதிரி டிசைன் டிசைனா சொல்லி கொடுத்து இந்த பிள்ளைகளை அலங்காரத்தை நோக்கி திருப்பிடுவோம். அப்ப இந்த பிள்ளைகளை அறிவை நோக்கி திரும்ப மாட்டாங்க. மேக்கப் கிட்டு பக்கம் திருப்பிட்டோம்னா இந்த பிள்ளைகள் லைப்ரரி பக்கம் போக மாட்டாங்க. ஒரு மடத்தனமான கூட்டத்தை ஈஸியா அழிச்சிடலாம் அப்படிங்கிற ட்ராப், ஒரு மாய வலை இன்னைக்கு விரிக்கப்பட்டிருக்கு. அதுக்குள்ள நம்ம எல்லாம் சிக்கிராம இருக்க இறைவன் பாதுகாக்கட்டும். நான் வரும்போதே சொன்னாங்க, லவ் அஃபயர் நிறைய ஊர்ல பிரச்சனையா இருக்குமா, அதை பத்தி தயவு செய்து பேசுங்கன்னு சொன்னாங்க. டீனேஜ் பிரச்சனை, காதல் ப்ராப்ளம், அப்புறம் எங்க வீட்டுக்காரர் வெளிநாடு போயிட்டாரு, அங்க போயிட்டாரு, இங்க வேற யாரையாவது நம்ம வந்து பார்த்து கரெக்ட் பண்ணிக்கலாங்கிற வழிகேடு, ரெண்டு விதமான அஃபயர் போய்கிட்டு இருக்கு, அதிகமாயிட்டு இருக்கு எண்ணிக்கை. பிள்ளை என்ன படிக்கிறான்னு அம்மாக்கு தெரியல, பிள்ளை யாரு கூட ஃப்ரெண்டா இருக்கான்னு அம்மாக்கு தெரியல, பிள்ளை ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போயிட்டு இங்க வந்து என்ன செய்யறான்னு அம்மாக்கு தெரியல. ஆனா அம்மா பிள்ளைக்கு போன் மட்டும் வாங்கி கொடுத்துருக்கா. நீங்க எல்லாரும் உங்க பிள்ளைக்கு போன் கொடுத்துருக்கீங்களா? எல்லாருமே கொடுத்துருப்போம், நானும் கொடுத்துருப்பேன், நீங்களும் கொடுத்துருப்பீங்க. ஏன்னா போன் இல்லாத உலகத்தை எல்லாம் இனிமே நம்மளால ஒண்ணும் படைக்க முடியாது. நம்ம பிள்ளைங்க போன் யூஸ் பண்ணாத ஒரு கல்ச்சரை எல்லாம் இனிமே கொண்டு வர முடியாது. போனை ஹலாலாக பயன்படுத்துவது எப்படி?
இதை தான் இனிமே செய்ய முடியுமே தவிர போன் இல்லாத உலகத்தை எல்லாம் நம்மளால இனி பிள்ளைகள் கையில போன் இல்லாமனா நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது. போனை ஹலாலா யூஸ் பண்றாங்களான்னு உங்களுக்கு பார்க்க தெரியணும். போன்ல யார் கூட பேசுறாங்க, என்ன பேசுறாங்கன்னு உங்களுக்கு தெரியணும். கவனிங்க. போன்ல ஹதீதா கேட்டுக்கிட்டு இருந்த பிள்ளை திடீர்னு ஒருத்தனோட ஓடி போயிட்டா. அம்மா நினைச்சாங்க போன்ல ஹதீஸ் தானே கேட்டுக்கிட்டு இருக்கா, நல்ல விஷயம் தானே கேட்டுக்கிட்டு இருக்கா, கற்பனை கூட செஞ்சு பார்க்கல இப்படி ஒரு பிள்ளை போவான்ட்டு. தராவில தொழுகு வச்சு கொண்டிருந்த ஒரு பிள்ளை பெண்கள் தைக்காவில ரமலான் நேரத்திலேயே ஒரு நான் முஸ்லீமோட ஓடி போயிட்டா. காலேஜுக்கு போன பிள்ளை சாயந்தரம் வீட்டுக்கு வரல, பிளான் பண்ணி ஒருத்தனோட ஓடி போயிட்டா நான் முஸ்லீமோட. அடுத்த நாள் நல்லா பூவும் பொட்டும் வச்சு நல்லா பட்டு சேலை கட்டி கோயில்ல கல்யாணம் பண்ற போட்டோ வீடியோ வெளிவருது. பார்த்தா கடைஞ்செடுத்த பொறுக்கியா இருக்கு முகம். பிள்ளைகள் ஒரு கஞ்சா பொறுக்கியை, ஒரு ஆகாத தருதலையை ஏதோ ஒன்ன நம்பி அவன் இல்லைன்னா அந்த உலகமே எனக்கு இல்லைன்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய மிக மோசமான காலகட்டமா இருக்கு. நாங்க தினம் பாக்குறோம். ஒரு வீட்டுல பிள்ளை போயிட்டா, நான் முஸ்லீம் தான், பையனோட ஒரு லாரி டிரைவர். கொரோனா டைம்ல வீட்டு பக்கத்துல ஒரு சும்மா ஒரு காலி இடம் கிடந்திருக்கு. அங்க லாரியை கொண்டு வந்து தினம் நிப்பாட்டிட்டு போவானா. அப்போ ஜன்னல் வழியா பார்த்து சிரிச்சதுல முடிஞ்சது, பிள்ளைய கடத்தியாச்சு, கல்யாணம் முடிஞ்சிருச்சு. அவங்க அப்பா போய் அந்த பிள்ளை காலில் விழுந்து கெஞ்சுறாரு. ஒரு பெற்ற தகப்பன் மகளோட காலில் விழுந்து வந்துருமா, இவன் நல்லவன் கிடையாது, ஆறு கேஸ் அவன் மேல இருக்குது, வேண்டாம். போலீஸ்காரங்க சொல்றாங்க இவன் மேல இத்தனை கேஸ் இருக்கு, உங்க அப்பா கூட போயிருமா. நான் போக மாட்டேன், நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன், நான் இவன் கூட தான் இருக்க போறேன். நீங்க எவ்வளவு நாளைக்கு நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க? எத்தனை நாளைக்கு? தகர சீட்டு வீட்டுல அவங்க அப்பா மகள் இருக்க எல்லா வீட்லயும் ஏசி போட்டு வச்சிருக்காரு. தகர சீட்டு வீட்டை தேர்ந்தெடுத்து கொண்டு போயிட்டான். வீடு எப்படி இருந்துட்டு போகுது, அவன் ஒரு பிளான் பண்ணப்பட்ட பொறுக்கி. இந்த பிள்ளைகளுக்கு இந்த ஹார்மோன்களை எதிர்கொள்ள தெரியல. பதிமூணு வயசுல இருந்து பன்னெண்டு வயசுல இருந்து ஹார்மோன்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிருது. பாலியல் ஹார்மோன்கள் எதிர்கொள்ள தெரியல. ஹார்மோன்களோட பேச்சை கேட்கணுமா? ஒரு ஒரு ஏசி மெக்கானிக் பண்ண பண்ற ஒருத்தன் வர்றான், ஏசி ரிப்பேர் பண்றதுக்கு அவன் கூட போயிடுறது. ஒருத்தன் பால் பாக்கெட் போட வர்றான், அவன் கூட போயிடுறது. பேப்பர் போட ஒருத்தன் வர்றான், அவன் கூட போயிடுறது. ஏதாவது ஒரு பொருளை வாங்கி வச்சு ரிப்பேர் பண்றதுக்கு ஒருத்தன் வர்றான்னா அவன் கூட போயிடுறது. Van driver, auto driver, school காலேஜுக்கு அவனோட போயிடுறது. அப்ப என்ன புரியுது இந்த பிள்ளைகளுக்கு? ஒரு ஒரு நல்ல ஆண், ஒரு நல்ல வேலையில அல்லது ஏதோ ஒண்ணு, ஒரு நல்ல குவாலிட்டி நற்குணங்கள் இதை பார்த்து போறாங்களா என்னன்னு பார்க்கும்போது அவங்க லைஃப்ல எந்த ஆண் கிராஸ் பண்றாங்களோ அந்த ஆணை செலக்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. எந்த ஆண் கிராஸ் பண்ணும்போது ஏன் செலக்ட் பண்ணது தோணுது அப்படின்னா ஹார்மோன்களுடைய வேலை. அவங்களுக்குன்னு ஒரு உயர்ந்த லட்சியம் இல்ல. ரொம்ப ஈஸியா இந்த இம்மையை தேர்ந்தெடுத்துக் கொள்ற விஷயங்கள்.
உங்களால் நம்ப முடியுமான்னு தெரியல. பதினோராம் கிளாஸ் படிக்கிற பிள்ளை, ஸ்கூல் ஃபர்ஸ்ட், வாத்தியார் மேல அவளுக்கு காதல். பிசிக்ஸ் பாடம் நடத்தக்கூடிய வாத்தியார், கோயம்புத்தூர்ல நடந்த விஷயத்த சொல்றேன். பிசிக்ஸ் பாடம் நடத்தக்கூடிய வாத்தியார் மேல லவ், அதுக்கு பேர் கிரஷான், ஈர்ப்பான். இப்ப பிள்ளைகள்லாம் சேர்ந்து நாலஞ்சு பிள்ளைகள் பேசிக்கிறாங்க, வாத்தியார் இன்னைக்கு ரொம்ப அழகா வந்திருக்காரு இல்லடி, சூப்பரா இருந்திருக்காரு, நல்ல தாடி வச்சிருக்காருல்ல, நல்ல ஷர்ட் போட்டிருக்காருல்ல. கடைசியில அந்த பிள்ளையை இந்த ஆசிரியர் பயன்படுத்துறாரு. அவளுடைய உடல் முழுவதும் பயன்படுத்தப்படுது. நான் லவ் பண்றேன்னு அவன் சொல்றான். இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிறதாகவும் சொல்றான். ஏற்கனவே அவனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு ஒரு பொண்ணு மனைவி இருக்காங்க. அவங்க அந்த ஸ்கூல்ல தான் வேலை செய்யறாங்க டீச்சரா. இதை அந்த பிள்ளை நம்பிட்டா, நம்மளதான் சார் லவ் பண்றாரு, நம்மளதான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. ஆறு மாசம் இது ஓடுது. வீட்டுக்கு டூ வீலர்லேயே கொண்டு வந்து விடுறாரு. பெத்த தாய் சொல்றா, என் பிள்ளை எவ்வளோ நல்லா படிக்கிற பிள்ளையாக இருந்தா சாரே கொண்டு வந்து வீட்டுல விடுவார் பாத்தியா. பக்கத்து வீட்டுல பெருமையா சொல்றா, பாத்தியாடி என் பிள்ளைய பாத்தியா. அந்த தாய்க்கு தெரியல பாத்தீங்களா, தன்னோட பிள்ளை சூறையாடப்பட்டு கொண்டிருக்கான்னு தாய்க்கு தெரியல. கடைசியில ஒரு நாள் எல்லா பிள்ளைகள்ட்டுமே இந்த வாத்தியார் இப்படித்தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்றேன்னு சொல்லி வச்சிருக்காங்கிறது வெளியே தெரியுது. பிள்ளைகள் பேசிக்குவாங்கல்ல, வெளியே தெரியுது. அப்ப இவ போய் கேட்க சண்டை போடுறான், சார் நீங்க எல்லார்கிட்டையுமே இப்படிதான் சொல்லியிருக்கீங்களா சார், அப்ப என்னை ஏமாத்திட்டீங்களான்னு கேட்கும்போது விஷயங்கள் எல்லாம் வெளியே வருது. போராடி பாக்குறா, எந்த விதமான நியாயமும் கிடைக்கல. ஒரு பேப்பர் எடுத்து யார் யார் அப்படிங்கிற லிஸ்ட்டை எழுதி வச்சுட்டு ஒருத்தனை கூட சும்மா விடாதீங்கன்னு எழுதி வச்சுட்டு தூக்குல தொங்கி செத்து போயிட்டா. ஸ்கூல் ஃபர்ஸ்ட், அறிவுனா அறிவு, அவ்வளவு அறிவு, எப்படியாவது பெரிய ஆளா வந்துருவா அப்படிங்கிற நினைப்பு இருந்துச்சு. தாய் தகப்பன்லாம் பிள்ளை டாக்டர் ஆக போறான்னு நினைச்சுக்கிட்டு இருந்த காலகட்டம். கடைசியில நாங்க போய் போராட்டத்தை எல்லாம் முன்னெடுத்தோம். நடு ரோட்ல உட்காந்து கதறி அழுதோம். பிள்ளை உயிரோட வருமா? பிள்ளை உயிரோட வருமா? அதுக்கு பிறகு இப்ப ஜெயில இருக்கான். இதை மறைக்க பார்த்த பொண்டாட்டியும் ஜெயில இருக்கான். புருஷனும் பொண்டாட்டியுமா சிறப்பா இத்தனை வருஷமா ஜெயில இருக்காங்க. என்னையெல்லாம் கேட்டா உடனே தூக்குல போட்டிருக்கணும், உடனே உங்களை எல்லாம் தூக்குல போட்டுருக்கணும். ஒண்ணும் செய்ய முடியல. இப்ப பிள்ளை போச்சே என்ன செய்யுது? இந்த பிள்ளைக்கு முன்னாடி ஒரு மிக உயர்ந்த லட்சியம் இருந்திருந்தால் வாத்தியார் மேல கிரஷ் வந்திருக்காது. நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம், பெண் பிள்ளைகளுக்கு பெண்ணாசிரியர்கள், பெண்ணாசிரியர்கள் இருக்கிற இடத்துல படிக்க வைங்க. பொம்பளை பிள்ளைங்களுக்கு பொம்பளைங்களே டீச்சரா இருக்கட்டும், பெண்களுக்கு பெண்ணாசிரியர்கள்ன்ற ஒரு கட்டுப்பாடை கொண்டு வாங்க. அட்லீஸ்ட் உடல் ரீதியான பாதுகாப்பாவது இருக்கும்ல, மத்ததெல்லாம் பிறகு. இந்த மாதிரி தற்கொலைகள் நடக்காதுல்ல. தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம், துவா செய்யுங்க. பெண்கள் எல்லாம் பொருளாதாரத்துல சொந்த காலில் நிக்கணும் அப்படின்னா பெண்களுக்கு பெண்ணாசிரியர்கள்ன்ற சட்டம் வந்தால் கிட்டத்தட்ட மூணு லட்சம் பெண்களுக்கு உடனே வேலை கிடைக்கும். மூணு லட்சம் ஆசிரியர்களுக்கு நல்ல சம்பளம் கிடைக்கும். மூணு லட்சம் பெண்கள் கொண்ட குடும்பங்கள் நல்லா வாழ்வாங்க. நிறைய மாற்றங்கள் வரும். எடுத்த உடனே போக போக இன்னும் நிறைய மாற்றம் நடக்கும். எனவே பெண் பிள்ளைகளுக்கு பெண்ணாசிரியர்கள் வகுப்பறையில பாடம் சொல்லி தர்ற இடத்துல அவளுக்கு உடல் ரீதியான வன்கொடுமை இருக்கிறதுங்கிறது ஆகப்பெரிய கொடுமை. பிள்ளைகளுக்கே இன்னைக்கு பதினோராவது படிக்கிற பிள்ளைக்கு, பத்தாவது படிக்கிற பிள்ளைக்கு, ஒன்பதாவது படிக்கிற பிள்ளைக்கு வாத்தியார் மேலேயே கிரஷ் வருதுன்னா ஏசி மெக்கானிக்கு, பால் பாக்கெட் போடுறவன், லாரி டிரைவர், ஆட்டோ டிரைவர், ஏதோ ஒரு ஆண் குறுக்குல வந்து நீ இல்லாம என்னால இருக்க முடியாதுன்ற இடத்துக்கு பேசி மயக்கணும்னா முடிஞ்சது.
முன்னாடிலாம் லவ் பண்றதுக்கு பிள்ளைகளுக்கு வந்து நிறைய கிஃப்ட் வாங்கி தர வேண்டி இருந்துச்சு, நிறைய நாள் பின்னாடி போய் அலைய வேண்டி இருந்துச்சு. இப்ப அதெல்லாம் தேவையில்லை. சாப்பிட்டியா, உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியல, நீ இல்லைன்னா நான் செத்துருவேன், அவ்வளவுதான். இந்த மூணு வசனம் தான், இதுக்கு மேல எதுவுமே தேவைப்படுது இல்ல. தானா அவனோட வலையில விழுந்துடுறா. அவன் ஒரு முடிவுக்கு வந்துடுறான், இவன் இல்லாம நம்மளால வாழ முடியாது. நாங்க தெளிவா சொல்றோம், இங்க இருக்க பேரண்ட்ஸ்க்கும் சொல்றோம், உங்க பிள்ளைகளுக்கு போய் சொல்லுங்க, இந்த வீடியோலாம் நாங்க ரிலீஸ் பண்ணுவோம், அதெல்லாம் உங்க பிள்ளைகளுக்கு கொடுத்து பார்க்க சொல்லுங்க. இங்க இருக்கிற படிக்கிற பிள்ளைகளுக்கு சொல்றோம், ஒரு நாளும் தாய் தகப்பனை தவிர திருமணத்துக்கு முன்னாடி யாரையும் எவனையும் நம்பாதீங்க. தாய் தகப்பனை தவிர எவனையும் நம்பாதீங்க. அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ அந்த பட்டிமன்றம் நமக்கு தேவையில்லை. இந்த உலகம் அவ்வளவு பாதுகாப்பானதாக இல்லை. ரொம்ப மோசமான பாதிப்புகளை எல்லாம் நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். எடுத்துட்டு வந்த நகை தீர்ற மட்டும் அந்த பிள்ளைய அனுபவிச்சுட்டு டெய்லி ராத்திரிக்கு ஒரு ஒருத்தனும் அனுப்புறான். நீ இதுக்கு ஒத்துக்கல அப்படின்னா இந்த வீடியோஸா நான் எடுத்து வச்சிருக்க எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணிடுவேன்னு சொல்றான். டெல்லியில வச்சு ஒரு பிள்ளை, தகச்சு தொழுதுகிட்டு இருந்த பிள்ளை, திருமணமாகி ரெண்டு பிள்ளைகள் இருந்த பிள்ளை தூக்குல தொங்கி செத்து போனான். எனக்கு இது தேவைதான், என் கணவரை நான் மதிக்கல, என் பிள்ளைகளை நான் நினைக்கல, தினம் போன்ல பேசின ஒருத்தனோட குரலை நம்பி நான் ஓடி வந்தேன், இருக்கிற நகையெல்லாம் திருடிக்கிட்டு ஓடி வந்தேன், என்னை விபச்சாரியாக அவன் ஆக்கிட்டான், இனி என்னால எதுவும் செய்ய முடியல, இந்த உலகத்துல என்னால வாழ முடியலன்னு ஒருத்தி செத்து போனான். காதல்ங்கிற பேர்ல போகக்கூடிய நிலைமை தொண்ணூறு சதவீதம் இப்படித்தான் போகுது. அது திருமணத்துக்கு முன்னாடி காதலோ திருமணத்துக்கு பின்னாடி காதலோ. நல்ல பசங்களுக்கெல்லாம் நிறைய வேலை இருக்கு, அவன் லட்சியத்தோட போறான், தாய் தகப்பனை பார்க்கணும்னு ஓடிக்கிட்டு இருக்கான், படிச்சுக்கிட்டு இருக்கான், ஒரு வேலைக்கு ஓடிக்கொண்டிருக்கான். நல்ல பிள்ளைகள் ஒரு பொம்பளை பிள்ளை பின்னாடி எல்லாம் அதிகமா வந்துகிட்டு சுத்திட்டு இருக்கிறது கிடையாது, அவன் வேலையை அவன் பார்த்துட்டு இருப்பான். ஆனா திட்டமிட்டு பிள்ளைகளுக்கு ஒரு மாய வலையை காட்டி அந்த குரல் வழியாக இன்பத்தை ஊட்டி நான் தான் அப்படின்னு படிக்கிற வயசுல வழி தவறி போறாங்கல்ல, பெரிய கொடுமை இன்னைக்கு நடக்கிற பெரிய கொடுமை. படிக்கிற பிள்ளைகள் இன்னைக்கு இதை யாராவது கேக்குறீங்கன்னா தயவு செய்து இதெல்லாம் உள்வாங்கி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு போய் சொல்லிக் கொடுங்க. ஆஷிஃபா அப்படிங்கிற ஒரு குழந்தை பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டா. பத்து வருஷமா கேஸ் நடக்குது. தீர்ப்பு வந்துச்சா? குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுத்துட்டாங்களா? கேஸ் இன்னமும் நடக்குது. பாதி பேர் கேஸ்ல இருந்து வெளியே போயாச்சு. இங்க எந்த பிரச்சனைக்கும் நியாய தீர்ப்பு எதுவும் கிடைக்க போறது இல்ல. மறுமையில் இறைவன் தருவான், ஒருத்தனும் தப்பிக்க முடியாது. இந்த நம்பிக்கையோட மட்டும்தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். இவையெல்லாம் கண்ணுல பார்த்துட்டோம், நான் ஒருத்தனை நம்புறேன்னு ஒரு பிள்ளை போனா தாய் தகப்பனுக்கு தெரியாம, அதுவும் எந்த கேரண்டியும் கிடையாது, வாழ்க்கை அதோட முடிஞ்சது. எனவே டீனேஜ் பிள்ளைகள் தயவு செய்து இவற்றையெல்லாம் பாருங்க, சமுதாயத்தை பாருங்க. மூணு வயசு குழந்தைய பத்து பேர் சேர்ந்து ரேப் பண்றானா என்ன அர்த்தம்? அந்த பிள்ளை சிதைந்து போய் இறந்து போறா, சாக்கடையில தூக்கி போட்டு போறானுங்க. எந்த ஆணை நம்புகிறீர்கள் தாய் தகப்பனை விட்டுட்டு? உங்களை பத்து மாசம் வயித்துல சுமந்து ஒவ்வொரு கஷ்டத்திலையும் உங்களை பார்த்து வளர்த்து இறைவன் நம் பிள்ளைகளை பாதுகாக்கட்டும். சில சம்பவங்கள்லாம் ஞாபகத்துக்கு வரும்போது நம்மளால அதை கிராஸ் பண்ணிட்டு அடுத்து போக முடிய மாட்டேங்குது.
ஒரு தகப்பன் பிள்ளை காலில் விழுந்து கதறதெல்லாம் யோசிச்சு பாருங்களேன், எப்படி வளர்த்திருப்பாங்க, எவ்வளவு ஆசையா கொஞ்சி இருப்பாங்க, என்னென்ன தியாகங்கள் செஞ்சு வளர்க்குறாங்க. காலில் விழுந்து கெஞ்சும் போதும் கூட காலை உதறி விட்டுட்டு போறானா அந்த கால் நரகத்துக்கு போகுமா, எங்க போகும்? பிள்ளைகள் தயவு செய்து உங்கள் தாயை புரிந்து கொள்ளுங்கள். அவங்களோட கண்ணியம் உங்க கையில இருக்கு. அவங்களுக்காக வாழுங்க, ஒரு லட்சியத்தோட வாழுங்க. திருமணத்தை தாய் தகப்பன்ட்ட ஒப்படைக்காதீங்க, படைத்த இறைவன் கையில ஒப்படைங்க. இறைவனுக்காக, மார்க்கத்துக்காக பேணுதலான நற்குணங்கள் கொண்ட ஒரு கணவர் உங்களுக்கு வரணும்னு துவா செய்யுங்க. அதையே விட்டுட்டு இல்ல, இறைவன் பாதுகாக்கட்டும். நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு அழகா நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. இரண்டாம் முறை பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள். ஃபர்ஸ்ட் தடவை பார்த்துட்டீங்களா, அது சாதாரணமான பார்வை. ரெண்டாவது தடவை பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்க அல்லாஹ்வுக்காக அப்படின்னு. அப்ப உங்க அம்மாவோட மனசு உங்க கண்ணு முன்னாடி வரணும், உங்களை வளர்த்த உங்களோட தகப்பனாருடைய முகம் உங்க கண்ணுக்கு முன்னாடி வரணும். வந்துட்டா நம்ம பொழைச்சிட்டோம், இந்த மாயைக்குள்ள போய் சிக்கிறாம நம்ம கடந்து போயிருவோம். இவற்றையெல்லாம் பார்த்து தான் நாங்க இஸ்லாத்துக்குள்ள வந்தோம். எவ்வளவு அழகான ஃபார்முலா, எவ்வளவு அழகான ஒரு சேஃப்டி மெத்தடு. இரண்டாம் முறை பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள். சுபஹானல்லாஹ். இரண்டாம் முறை தாண்டி நான் பாக்குறேன், மூணாவது தடவை பாக்குறேன், நாலாவது தடவை பாக்குறேன் அப்படின்னா கண்கள் விபச்சாரம் செய்ததுன்னு அல்லாஹ் சொல்றான். அந்த கண்கள் மட்டும் தனியா விசாரிக்கப்படும்னு குர்ஆன்ல தெளிவுபடுத்துறான். அவற்றில் இருந்தெல்லாம் பாதுகாப்பு பெற்றுக்கொள்வது நம்முடைய கடமை. எனவே அலங்காரங்களை நோக்கி திரும்பாம அறிவை நோக்கி, கல்வியை நோக்கி, குர்ஆன் விளக்கத்தை நோக்கி நீங்க நகருங்க.